Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா டேஸ்டியான கதம்ப சட்னி வீட்லேயே எப்படி ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதம்ப சட்னி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்து ஒரு வெள்ளை எது வேணாலும் பயன்படுத்தலாம். அண்ட் இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா 2 சேர்த்துருக்கேன், வரமிளகா 1 சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டளவு இஞ்சி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக சாப் பண்ணி அதையும் இது கூடயே சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்குன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வெங்காயம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நான் 2 தக்காளியை பொடியாக சாப் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி ஃபுல்லாக புதினா அண்ட் கொத்தமல்லி ரெண்டுமே சேர்த்துருக்கேன். சட்னி எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு டேஸ்ட் கொடுக்கும் அண்ட் சீக்கிரம் கெட்டு போகாமலும் இருக்கும். அண்ட் ஃபைனலாக இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கால் மூடி தேங்காவை துருவி அதையும் இது கூடயே சேர்த்துருக்கேன். இப்போது சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இப்போது இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுந்து, வரமிளகாய், கருவேப்பிலெல்லாம் போட்டு தாளித்து இந்த சட்னி கூட சேர்த்துக்கோங்க. இந்த கதம்ப சட்னியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஹோட்டலில் எப்படி கிடைக்குமோ அதே டேஸ்ட்டில் இருக்கும், ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு பர்ஃபெக்டாக நல்லா கிறிஸ்பியான ஒரு தோசையோ நல்லா சாஃப்டான இட்லியோ வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக இந்த கதம்ப சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸில் பார்க்கலாம்.